இந்த டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறு நாலு ஓனரு எஃப்சின் இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும் ஒரு லட்சத்து எழுபதாயிரரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்பில சீட்டுக்கு ஒரு ஃப்ளவர் மட்டும் டிங்கர் வேலை பெயிண்ட்டு அனைத்து வேலையுமே பார்த்து நிற்கிது பாட்டு வெரி ஃபைனலாக ஒரு நாலு எழுபதுக்கு கொடுப்பாப்பலாம் யாருக்கும் தேவைப்பட்ட இந்த டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறு நாலு ஓனரு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கு ஒரு லட்சத்தி ரூபாய் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்பில சீட்டுக்கு ஒரு ஃப்ளவர்னு மட்டும் டிங்கர் வேலை பெயிண்ட்டு அனைத்து விலையுமே பார்த்து நிற்கிது பாட்டி வெறி ஃபைனலாக ஒரு நாலு எழுபதுக்கு கொடுப்பாப்புல யாருக்கும் தேவைப்பட்ட இந்த டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறு நாலு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன் பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும் ஒரு லட்சத்து ரூபாய் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்புல சீட்டுக்கு ஒரு ஃப்ளவர் மட்டு டிங்கர் வேலை பெயிண்ட்டு அனைத்து வேலையுமே பார்த்து நிற்கிது பாட்டி வெறி ஃபைனலாக ஒரு நாலு எழுபதுக்கு கொடுப்பாப்பில் யாருக்கும் தேவைப்பட்ட